கிரக சேர்க்கை தான் இது.
எந்த சூழலிலும் விவாகரத்து ஆகாத
ஆமாம்
திருமணமா?
ஆமாம். இப்போ இந்த ஜாதகம் போட்டிருக்கு இல்லைங்களா? இப்போ இன்னும் போடாத ஜாதகம் பதிவு பண்ணுறேன். இப்போ உங்கள் ஜாதகங்களில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, சரிங்களா? நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? நான் லக்னமே போடலை, சரிங்களா? இப்போ இது ஒருத்தருடைய, இது ஆண் ஜாதகம், இது பெண் ஜாதகம். இது ராசிலையும் இருக்கலாம், நவாம்சத்துலேயும் இருக்கலாம், சரிங்களா? ராசிலையும் இருக்கலாம், நவாம்சத்துலேயும் இருக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த ஜாதகம் ரொம்ப நல்ல ஒற்றுமையாக வாழ்கிற ஜாதகம், சரிங்களா? ஒரு ஜாதகத்துல குருமங்கள யோகம் இருந்ததுன்னா, ஒரு ஜாதகத்துல குருமங்கள யோகம் இருந்ததுன்னா பெரும்பாலும் அந்த ஜாதகங்கள் டைவர்ஸை தரதில்லை. அப்படி டைவர்ஸ் வந்ததுன்னா குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி தான் ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி அவங்க டைவர்ஸ் சொல்கிறாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி குருமங்கள யோகம் உள்ள ஜாதகங்கள் பெரும்பாலும் டைவர்ஸை தரதில்லை, சரிங்களா? அப்போ குருமங்கள யோகம்னா என்ன சார்? குருவும் செவ்வாயும் சேர்ந்தோ அல்லது பார்த்தோ இருப்பது. குருவும் செவ்வாய், இப்போ பாருங்க, மகரத்தில் குரு, கன்னியில செவ்வாய், மீனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், செவ்வாய் நீச்சம்தான், இங்கே குரு நீச்சம்தான். ஆனால் ஆணுடைய ஜாதகத்தில் உள்ள குரு பெண்ணுடைய ஜாதகத்தில் உள்ள செவ்வாயை பார்க்குது. இது ஒரு அரு அற்புதமான ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆணுடைய ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் மேலே பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்குது. சரிங்களா? அதே ராசி இந்த கடக ராசியில் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்குது, பெண் ஜாதகத்தில் அதே கடக ராசியில் செவ்வாய் இருக்குது. அந்த செவ்வாயும் இந்த குரு பார்க்குது. அப்போ குருமங்கள யோகம் இந்த ரெண்டு ஜாதகத்துலையும் இருக்குது. இப்படி இருந்ததுன்னா சொந்த வீடு கட்டாமல், எல்லாம் எழுதிக்கலாம், சொந்த வீடு கட்டாமல் குழந்தை பிறக்காம இவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு வரவே வராது. இதை ஸ்ட்ராங்காக இவங்க என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி, என்ன ராசியாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் இவங்களுக்கு பிரிவினையே வராது. ஒன்று. அப்படி ஒரு வேளை பிரிவினை வருது அப்படின்னு சொன்னால் எப்போ வரும்னா, இந்த சுக்கிரன் மேலே கோச்சாரத்தில் கேது பயணிக்கும் காலத்தில் ஒரு ஒரு பிரிவினை வரும். அப்படி வந்தால் அது ஒரு ஏழு நாளாக தான் இருக்கும், அல்லது அதிகபட்சம் ஒரு ஏழு மாதம் என்ன பிரிஞ்சிருப்பாங்களே தவிர்த்து திருப்பி வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்போ ஏழு நாள் அல்லது ஏழு மாதத்தில் ஒன்று சேர்ந்துருவாங்க. இவங்களுக்கு இடையில பிரிவினை வராது. இவங்களை அடித்து நீங்கள் விரட்டுனீங்கனாலும், உதாரணத்துக்கு கும்பலக்கணம் போட்டுக்கலாம், கும்பலக்கணம். உதாரணத்துக்கு இவங்க கன்னி லக்கணம், ரெண்டு லக்கணமே ஆறு எட்டாக தான் இருக்குது. இவங்களை நீங்கள் அடித்து விரட்டுனீங்கனாலும் இவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. இந்த பொண்ணை போய் உங்கள் அம்மா வீட்டுக்கு போவானா போகாது, நீ வேணா போய்க்கோ, நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிடும். இந்த பையனை அடித்து அந்த பொண்ணு இவளை கொடுமைப்படுத்து டார்ச்சர் பண்ணது, நீ போனா போக மாட்டான். ஆனால் இவங்க பெருசாக கொடுமைப்படுத்த மாட்டாங்க. இவங்க கொடுமையே இருந்தாலும் ஆக்ரோஷமான வார்த்தைகள் வந்தாலும் சண்டைகள் வந்தாலும் அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். அதுக்கு பேர் அந்யோன்ய வசியம். இப்போ நட்சத்திர பொருத்தங்களை வசிய பொருத்தம் பார்ப்பீங்க இல்லையா, அந்த வசிய பொருத்தம் இங்கே அற்புதமாக அமைஞ்சிருக்கும். அது என்ன அமைப்பு அப்படின்னா, முதல் அமைப்பு ஜனன ஜாதகத்தில் நம்மளுடைய ராசியில ராகு கேது எங்கே இருக்கோ ஆணுடைய ஜாதகத்துல அதே மாதிரி பெண்ணுடைய ராசி கட்டத்துல அதே ரிஷப ராசியில ராகு கேதுக்கள் இருக்கிறது தான். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு வக்ர கிரக வசியம்னு பேரு. இது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பிரிவினையே தராது. சரிங்களா? ஓகே, அந்த மாதிரி பிரிவினையை தராது. சரிங்க சார், இப்படி ஒரு வேலை இல்லை சார், இது ஆணுடைய ஜாதகத்துல ராசி கட்டம், இது பெண்ணுடைய ஜாதகத்துல நவாம்ச கட்டம்னு வச்சுக்கோங்க. அப்போ இவங்க ஆண் ராசி ஆணுடைய ஜாதகத்துல ராசி கட்டத்துல எந்த ராசியில ராகு கேதுக்கள் இருக்கோ அதே ராசியில பெண் ஜாதகத்துல நவாம்சத்துல ராசியில விட்டுருங்க, நவாம்ச கட்டத்துல உங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு பிரிவினையை தரவே தராது. சரிங்களா? பிரிவினையை தரவே தராது. அதுக்கடுத்து இந்த குருமங்கள யோகம், இவங்களுக்கு இடையில சண்டை வந்ததுன்னா சொத்து இல்லை சொத்து நீ வாங்கலை அப்படின்னு தான் சண்டை வருமே தவிர்த்து வேற எதுக்காகவும் சண்டை உங்களுக்குள்ள வரவே வராது. அப்போ இந்த ஜாதகங்கள் பெரும்பாலும் இந்த திருமணம் எனும் சொர்க்கம்னு சொல்லலாம், அந்த தலைப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து சொர்க்கமாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஜாதக அமைப்பு. கும்பலக்கணம் திருமண வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு ஒரு வார்த்தை நான் சொல்லியிருப்பேன். அப்படி இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பலக்கணம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தருது அப்படின்னு சொன்னால் இது காரணம் இந்த ஜாதகத்தில் உள்ள ராகு கேதுவும் அந்த ஜாதகத்தில் உள்ள ராகு கேதுவும் இந்த குருமங்கள யோகம்னு சொல்லக்கூடிய குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதானே தவிர்த்து மற்றபடி வேற எந்த வித கிரகச்சரிக்கையோ எதுவுமே இல்லை. இது ஒரு அற்புதமான யோகமான ஜாதகம். சரிங்களா? சரி ரைட். இப்போ நிறைய பேர் சார்ட் போட்டிருப்பீங்க, சார்ட்டை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் சார்ட்டாக சொல்லிடுறேன். பெரும்பாலும் இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தங்கள் பத்து பொருத்தங்களில் முக்கியமான பொருத்தம் பாரு என்னென்ன பார்க்கணும்னா தினம் கணம். சரிங்களா? பத்து பொருத்தம் தினம் கணம். அதுக்கடுத்து மகேந்திர பொருத்தம். சரிங்களா? இந்த தினம் கணத்தில் கூட ரெண்டில் ஒன்று இருந்தால் போதும். அதுக்கடுத்து மகேந்திர பொருத்தம், அதுக்கடுத்து யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த ஐந்து பொருத்தங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். மகேந்திர பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். ஏன்னா ரஜ்ஜு பொருத்தம் இருந்தால் தான் ஆயில் நல்லாயிருக்கும். யோனி பொருத்தம் இருந்தால் தான் ரெண்டு பேத்துக்குள்ளே செக்ஷுவல் வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ஒரு முகவசியம், ஒருத்தர் சொல்ல சொல்ல கேட்குறது நம்மளுக்கு கன பொருத்தம். சரிங்களா? ஓ என்னடா ஒருத்தர் மனுஷனாகவும் இன்னொருத்தர் மிருகனாகவும் மிருகமாகவும் அந்த குணம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கண பொருத்தம். அதுக்கடுத்து மகேந்திர பொருத்தம், குழந்தை பாக்கியத்தை சொல்கிறது. அப்போ ஒருத்தர் குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகங்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்கறதுக்கு இந்த நட்சத்திர பொருத்தங்களும் இந்த ஐந்து பொருத்தம் இருந்தால் கூட போதும், பத்து பொருத்தம் தேவையில்லை. நிறைய பேர் ஆறு பொருத்தம் ஏழு பொருத்தம் இருக்குன்னு வேணாம்னு சொல்லியிருப்பீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி கிரக பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஜாதகங்களில் ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் எடுத்துட்டீங்கன்னா செவ்வாய் ப்ளஸ் கேது ரொம்ப கவனம் வேணும். அதுக்கடுத்து செவ்வாய் ப்ளஸ் சனி ரொம்ப கவனம் வேணும். அதுக்கடுத்து இவங்களுக்கு இதை கூட சரிங்களா, செவ்வாய் ப்ளஸ்ஸு ராகு செவ்வாய் சனி இருக்கு, சனி சூரியன். சரிங்களா? இதுக்கடுத்து நவாம்சத்துலையும் சரி ராசிலையும் சரி ஏழில் புதன்.
புதன் அல்லது கேது இருக்கக்கூடாது. சரிங்களா? புதன் கேது சேர்ந்துடக்கூடாது. வெறும் ராகு கேது மட்டும் இருந்தால் கூட ஓகே. சரிங்களா? இதுக்கடுத்து ரெண்டு எட்டுல ராகு இதெல்லாம் நார்மலாக உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த கிரக சேர்க்கை ஒரு பெண் ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்துக்கு ஆண் ஜாதகம் நல்ல ஒற்றுமையுள்ள ஈர்ப்பு உள்ள ஜாதகமாக பார்த்து நீங்கள் அமைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இது கண்டிப்பாக பிரிவினையை கொடுத்துரும், டைவர்ஸை கொடுத்துரும். எந்த வித மாற்றமும் இல்லை, கன்ஃபார்ம். செவ்வாய் கேது, செவ்வாய் சனி, சனி சூரியன், ஏழில் புதன், அல்லது இன்னொன்று கூட எடுத்துங்க, லக்னத்துல ஒன்னில் சூரியன். எனக்கு பிடிச்ச மாதிரி அவர் செய்யலைங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி வேலைக்கு போகலைங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி வீட்டில் எதுவுமே வாங்கி தரலைங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி அவர் நல்ல ஒரு ட்ரெஸ் கூட போடலைங்க, என்னை அவமானப்படுத்துறாரு, அவரை தரக்குறவா நடந்து எனக்கு அவமானமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியாகவும் உடல் ரீதியான தொந்தரவு கொடுக்கறதாகவும் இவங்களுக்கு வந்து நிறையா தொந்தரவு. இதுக்கு அடுத்து இன்னும் ஒரே ஒரு வார்த்தை, மூணில் சுபகிரகம். அந்த சுபகிரகத்துல சுக்கிரன் அல்லது குரு. இந்த அமைப்பு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய அந்த மூணுல உள்ள சுபகிரகம் உள்ளவங்க மேக்கப் அதிகம் போடுறாங்க. அதிகமாக மேக்கப் போடுறது, தன்னை அடுத்தவங்க நிறையா புகழ புகழணுங்கிறது, தன்னை யாராவது வந்து பெருமையாக பேசணுங்கிறது, இந்த மாதிரி வந்து மூணுல சுபகிரகம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் நிறையா வந்து அந்த மாதிரி இருக்குது. அதனால் அவங்களுக்கு நண்பர்கள் நிறைய சேர்க்கைகள் உண்டாகுது, நிறைய வந்து அதனால் இந்த ஏமாற்றப்படுறாங்க. இதனாலையும் இந்த இந்த பெரும்பாலும் இந்த மூணுல சுபகிரகம் இருக்கக்கூடிய ஜாதகங்களில் தான் அதிகமாக கம்யூனிகேஷன், ஃபோனில் ஏதாவது மெசேஜ் பார்த்தேன், ஃபோனில் மெசேஜ் பண்ணேன், அதனால ப்ராப்ளம், என் ஃபோனை அவர் பார்த்துட்டாரு, அதில் ப்ரா ஏதாவது நான் சும்மா ஹாயின்னு தான் போட்டிருந்தேன், யதார்த்தமாக பேசணும், அதில் சண்டை வந்துருச்சு. இந்த மாதிரி கம்யூனிகேஷனில் சண்டை சண்டை வர்றதுக்கு மெயின் காரணம் மூணில் உள்ள சுபகிரகம் தான். சரிங்களா? அதை நீங்கள் ரொம்ப தெளிவாக கவனமாக பார்த்துக்கணும். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்களுக்கு நீங்கள் என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், என்ன ராசியாக இருந்தாலும் அது பிரிவினையை கொடுத்து விடும். இது கிரக சேர்க்கைகளை முக்கியமான சேர்க்கை. சரிங்களா? இதை தாண்டி இன்னும் நிறையா இருக்குது. இதை நான் லைவுங்கிறனால நம்ம நிறையா வெளிப்படையாக பேச முடியாது அப்படின்னால மறைமுகமாக ஒரு சில விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லிடுறோம். நம்ம இது தனிப்பட்ட கிளாஸில் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விவரம் பேசுவோம். தனிப்பட்டமாக இந்த முறையில் நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது இதை இன்னும் நல்லா விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா திருமண வாழ்க்கையை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அற்புதமாக ஒரு வகுப்பு ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஜோதிடம் கற்றுக்கணும், நான் அடிப்படையிலேருந்து கற்றுக்கணும்னு விருப்பப்படுறவங்களும் அடிப்படை வகுப்பு இப்போ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருபதாம் தேதிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வர நவம்பர் இருபத்தி பதினாறாம் தேதி வர ஞாயிறு போய் அடுத்த ஞாயிறு திருமண பொருத்த வகுப்பு ஜூமில் ஜூம் வகுப்பு நடக்க போகுது. வெறும் இரநூறுவா தான் ஃபீஸு. விருப்பம் உள்ளவங்க என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். அந்த வகுப்பு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த திருமணத்துக்கு நான் இன்னும் பரிகாரம் சொல்லலை இல்லைங்களா? இப்போ பரிகாரத்துக்கு எப்படி எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். அந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அந்த மாதிரி எளிய பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி இன்னும் இப்போ பெண் ஜாதகம் போட்டோம் இல்லையா, இப்போ ஆண் ஜாதகம் இந்த அமைப்பு இருந்தால் இது கண்டிப்பாக நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னமாக இருந்தாலும் அது பிரிவினை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.